Praise the Lord. உங்கள் அனைவரையும் பாதைக்கு வெளிச்சம் கால்களுக்கு தீபம் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக மாலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை அதிகமாக தியானிக்க தேவன் கிருபை செய்து வருகிறார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு வசனத்தை எடுத்து நம்ம ஆழமா தியானிக்க போகிறோம். பார்க்கலாமா? வெளிப்படுத்துகிற விசேஷம் 3ஆம் அதிகாரம் 6ல இருந்து பார்க்கலாம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்று எழுது அப்படி சொல்லிட்டு தேவன் சொல்லிக்கிட்டே வர்றாரு. இதுல குறிப்பா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சபைகளுக்கும் இந்த தேவன் நிறைய விஷயங்களை பேசுறாரு. இங்க ஒரு சபைக்கு தேவன் நிறைய விஷயங்களை பேசுறாரு. அது என்ன சபை அப்படின்னா, பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் அப்படின்னு வருது. பிலதெல்பியா அப்படின்னு ஒரு சபை. பிலதெல்பியா அப்படிங்கிறதுக்கு பிரதர்லி லவ் அப்படிங்கிறது ஒரு மீனிங். அதாவது இது இப்போ இருக்கிற துர்க்கி பட்டணத்துல ஒரு இடமா இப்போ ரீசெண்டாக இருக்குன்னு கூட சொல்றாங்க. அங்கே இருக்கிற தேவனை விசுவாசிக்கிற மக்களுக்கு, அந்த டைப் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு, அந்த இருதயமுடையவர்களுக்கு தேவன் இங்கே சொல்றாரு. அவங்க எப்படிப்பட்ட இருதயமுடையவர்களாக இருக்கிறாங்க? சகோதர சிநேகமுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தேவனுக்கு மிகுந்த ஒரு விருப்பமான விஷயம். அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் சொல்றது என்னன்னு பாருங்க. பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமா இருக்கிறவர் சொல்லுகிறதா. ஹல்லேலூயா. தேவன் தன்னை தான் சொல்றேன் அப்படிங்கிறதுக்கு முன்னால தான் எவ்வளவு பெரியவர், தான் எவ்வளவு வல்லவர், நல்லவர் அப்படிங்கிறத தன்னை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாரு. எப்படிப்பட்டவராம்? பரிசுத்தம் உள்ளவர். அப்படின்னா என்ன? சிந்தையில கூட யாருக்கும் தீமை நினைக்காத ஒரு எண்ணம். அடுத்து சத்தியம் உள்ளவர், உண்மை, அதுல தேவன்கிட்ட எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பாருங்க, தாவீதின் திறவுகோலை உடையவர். இந்த இடத்துல தாவீதின் திறவுகோல்னா தாவீதினுடைய உடன்படிக்கை தேவன் செய்திருந்தார். என்ன? உன் சந்ததியில ஒரு எட்டர்னல் கிங்டம், நிரந்தரமான நித்தியமான ஒரு சிங்காசனத்தை நான் எழும்ப பண்ணுவேன். அது யார் மூலமாக? இயேசு கிறிஸ்து மூலமாக எழும்ப பண்ணுவேன். ஏன்னா நிரந்தரமானது நித்தியமான தேவனை தவிர எதுவுமே இல்லை. அப்ப அப்படிப்பட்ட விதத்திலே இயேசு கிறிஸ்து தாவீதின் சந்ததியிலே பிறந்து அவர் என்ன பண்றாரு? அதை முழுமையாக நிறைவேற்றுகிறார். இன்றைக்கு அவரை நம்ம ஏற்றுக்கொண்டதுனால நாமும் அவருடைய சந்ததியாக மாறியிருக்கிறோம். தாவீதின் சந்ததி தான் பாருங்க, நித்தியமான நிரந்தரமான சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைத்து ஆளக்கூடிய எல்லாவற்றிற்கும் மேலான ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா, தேவாதி தேவன், அந்த ஒரு உடன்படிக்கையை பெற்ற ஒரு சந்ததி. அந்த சந்ததியில இயேசு கிறிஸ்து பிறந்து அதை ஃபுல்ஃபில் பண்றாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக நாமும் அவரோட கூட ஆளுகிறவர்களா இருக்கிறோம். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று அவருக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, எபேசியர்ல நம்ம பார்த்திருக்கோம், அவர் எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்தவர், எல்லா கர்த்தத்துவம் வல்லமையும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையில் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாக உயர்ந்திருக்கிறாரு. அவரோட கூட நாம் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பாதத்துக்கு கீழே எல்லாம் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? அப்படிப்பட்டவர் எல்லா அதிகாரம் உடையவராகவே தான் இங்க சொல்லியிருக்கு. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் அப்படின்னா அவர் திறந்தா யாராலையும் பூட்ட முடியாது. ஹல்லேலூயா. ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். ஒரு விஷயத்தை அவர் க்ளோஸ் பண்ணிட்டாருன்னா யார் நினைச்சாலும் திறக்க முடியாது. அப்படிப்பட்ட நான், சர்வ வல்லமையுள்ள நான், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிற நான் சொல்லுகிறதாவது அப்படின்னா அந்த தேவனுடைய தன்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். அவ்வளோ பெரியவர்ப்பா, அவ்வளோ சர்வ வல்லமை உள்ளவர்ப்பா, என்னால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை, நான் பரிசுத்தம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர், அல்சோ நிரந்தரமான நித்தியமான தேவன், என்னால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, நான் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணேன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரதர்லி லவ், இந்த சகோதர ஸ்நேகம் உடைய இந்த சபைகளுக்கு. இன்னைக்கு இதை எங்க நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இந்த சகோதர ஸ்நேகம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கும் இந்த ஆசீர்வாதங்கள் சொந்தமாகிறது. இந்த சகோதர ஸ்நேகம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். சகோதர ஸ்நேகம்னா என்ன? ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அன்பு கூறுவது. தேவனுடைய கட்டளைகள்ல பிரதான கட்டளை அதானே, உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறு, விட்டு கொடு, இல்லையா? அப்ப இங்க சொல்லியிருக்கு, அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன மாதிரி ப்ராமிசஸ் கொடுக்குறாரு? உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஹல்லேலூயா. தேவன் திறந்ததை யாராலும் மூட முடியாது. தேவன் சொல்றாரு, உன் வாழ்க்கையில எவ்வளவோ பலவீனம். குறிப்பா இந்த மாதிரி தேவன் சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அந்த காலத்துல இந்த இடத்துல பெரிய நிலநடுக்கம் வந்ததா பைபிள் ஸ்காலர் சொல்றாங்க. அதனால அவங்களுடைய எல்லாவற்றையும் இழந்து போயிருப்பாங்க. இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் உபத்திரவங்கள் இருக்கு, ஆனால் திடன்கொள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன தேவன் இல்லையா? அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தரை அவங்க நம்புறாங்க, கர்த்தரை அவங்க மறுதளிக்கல. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பாருங்க, ஏதோ கொஞ்சம் கஷ்டம் நஷ்டம் வந்துட்டா கூட கடவுளே தான் என்னை கைவிட்டுட்டாரோ, எனக்கு ஏன் இப்படி பண்ணாரு, எனக்கு ஏன் அப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு சொல்லிட்டு, ஏன்னா திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருவான் என்று என்றுக்கும் வரான். பிசாசு தான் எல்லாமே செய்யறது. இந்த மனிதர்களுடைய கீழ்ப்படியாமைனால எல்லாம் நடக்குது. ஆனா தேவன் தான் எல்லாம் செய்யறான்னு நினைச்சிட்டு அவர்கிட்ட நம்ம பிரியும் பொழுது நமக்கு தான் ஆசீர்வாதம் என்ன ஆகும், குறையும், ஒன்றுமில்லாமல் போகும். ஆனா இந்த பிலதெல்பியா சபை மக்கள் ரொம்ப ஞானமா எப்படி இருக்காங்க, அந்த எல்லா துன்பத்தின் மத்தியிலும் துக்கத்தின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவனை தேடுறாங்க, தேவனை பிடிச்சிக்கிறாங்க, தேவனுக்கு முதலாவது இடம் கொடுக்குறாங்க. தன்னுடைய அந்த ஒஸ்டான சுச்சுவேஷன்ல கூட அந்த தேவனை மறுதளிக்காம நம்புறாங்க, அவர் நாமத்தை விசுவாசிக்கிறாங்க. உன் இருதயத்தை தேவன் பார்த்து தான் இங்க சொல்றாரு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ செய்யறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான்ப்பா இருக்கேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும், அதாவது இருக்கிற சுச்சுவேஷன்ல விசுவாசிக்கக்கூடிய பலனே இல்லை. இது மாதிரி உங்க லைஃப்லையும் என் லைஃப்லையும் எத்தனையோ விஷயங்களை நம்ம இழந்திருக்கலாம். ஆனால் எந்த இழப்புக்கும் எந்த தீமையான காரணத்திற்கும் தேவன் காரணம் அல்லங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தீமையை கொண்டு தேவன் சோதிப்பவர் இல்லை, ஒருபோதும் நம்மளை கைவிடுவர் இல்லை. அப்படி நம்ம இழந்த போதிலும் என் தேவன் நல்லவர், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார், அவரே நான் நம்புவேன், முடிவு பரிந்து அவருக்காக நிலை நிற்பேன் என்று சொல்றவங்க எப்படிப்பட்டவங்க? இப்படிப்பட்டவங்க. கொஞ்சம் பலன் இருந்தும் இப்படி நீங்க விசுவாசித்து இப்படி போயிட்டு இருக்கிறவங்களா இருக்கீங்களா? உங்களுடைய இருதயத்தையும் தேவன் தூரத்திலிருந்து அறிகிறார். அவங்கள பார்த்தா சொல்றாரு, நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே.
ஹல்லேலூயா. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன் பாருங்க. பயங்கரமா ஜெபம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒன்று நடந்துருச்சு, அவங்க ஜெப குறிப்பு நடக்காம போயிடுச்சுன்னா உடனே கடவுளே இல்லை, நம்ம பைபிளே படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே தூக்கி போட்டவங்க இனிமேல் ஐயோ என்னடா இப்படி போயிட்டாங்களே நினைச்சு நம்மளே பயந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு ஆண்டவருக்குள்ள வந்துட்டாங்க, அது வேற விஷயம். ஏன் அப்படி அவங்க பண்றாங்க? அந்த சூழ்நிலையில தேவன் தான் காரணம்னு தப்பா நினைச்சிடுறாங்க, பிசாசை மறந்துடுறாங்க. பிசாசு தான் காரணம், தேவன் அப்படி காரணம் இல்லை, நீ உன் பிள்ளைக்கு அப்படி செய்வியே அப்படின்னா இல்லை, அப்ப தேவன் எப்படிங்க செய்வார் அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே எல்லாமே முடிஞ்சிரும் பாருங்க. கர்த்தர் நல்ல ஒரு கிருபை என்றும் இல்லை. இந்த மக்கள் அதை அறிந்து அவர் நாமத்தை அப்படியே விசுவாசித்து மறுதலியாமல் வசனத்தையும் கை கொண்டபடியினாலே. ஹல்லேலூயா. இதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்தையும் கேட்டுட்டு நம்புறேன் நம்புறேன்னு சொல்லிட்டு கை கொள்ளாமல் இருக்கக்கூடாது இல்லையா? வசனத்தை கை கொள்வதுதான் உண்மையிலே என்னை நேசிப்பது என்று யோவான்ல வசனத்துல தேவன் சொல்றார். ஒரு வார்த்தையை கேட்டு அதன்படி செய்தால் தான் என்னை நிலைத்திருக்கிறான், அவன் தான் என் அன்பு கூறுகிறான், அவன் தான் நிரந்தரமான பலனை அடைவான், அவனுக்கு தான் நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இதை சொல்றார், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன். ஹல்லேலூயா. தேவன் திறந்தார்னா யாராலும் திறந்த வாசல்ங்கிறது எதை காமிக்குது? தேவனே பாருங்க பரலோகத்தின் வாசலா இருக்கிறார். அவரே எல்லா ஆசீர்வாதத்துக்கும் ஊற்றா இருக்கிறார். இதோ எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த இருதயத்துக்கும் தோன்றிராத காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்படுத்திருக்கிற புதையல்களையும் நமக்கு கொடுப்பவராக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன் அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நமக்கு என்ன பண்றாராம், அந்த சகல நன்மைகளின் வாழ்வில் வரும்படி அந்த ஆசீர்வாதங்கிற கதவை ஓப்பன் பண்றாரு. அதை ஒருவனும் பூட்ட முடியாது. ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு பாருங்க, இந்த சகோதர சிநேகத்துல இருக்கிறவங்களுக்கு தேவன் இவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. ஆமாங்க, இதை பார்த்தீங்கன்னா சங்கீதம் 133ல கூட உங்களுக்கு இதை பத்தி அழகா சொல்லுது. சகோதர சிநேகம் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், ஜீவனை கொண்டு வரும். பாருங்க, தாவீது பாடின ஆரோக்கிய சங்கீதத்துல, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது, எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. எங்களும் பிரதர்ஷனில் அவ்வளவுதான், ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, அன்பு கூறுறதை பத்தி போட்டிருக்கேன். ஏன்னா நம்மெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், நம்மளாம் அவருடைய சரீரத்தின் அங்கத்தினர்களா இருக்கலாம், நம்மளாம் ஒரே இடத்துல மீட்கப்பட்டவர்களா இருக்கிறோம் இல்லையா? வேத வசனத்துல பவுல் அநேக இடங்கள்ல சொல்றாரு, நமக்குள்ள ஒன்னஸ் இருக்கணும், ஒரு மனப்பாடு இருக்கணும், வேற்றுமை இருக்கக்கூடாது, விட்டு கொடுக்கணும், மன்னிக்கணும், அரவணைக்கணும், எந்த பாரபட்சமும் இருக்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற சபைகள் அப்படியா இருக்கு? இன்னைக்கு இருக்கிற சபைகள்னால தேவனோட நாமம் பரிசுத்த குலைச்சல் உள்ளாகுது. இன்னைக்கு இருக்கிற சபைகள்னால அவர் ரொம்ப துக்கப்படுறாரு. எல்லா இடங்களிலையும் பாருங்க, பரிசுத்த குலைச்சலான காரியங்கள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், பாவங்கள் பெருகி போய் பாரபட்சம் அதிகமாகி ஏற்றத்தாழ்வு அதிகமாகி தேவன் அந்த மாதிரி இடங்கள்ல இல்லவே இல்லாத அளவிற்கு காரியங்கள் போயிட்டு இருக்கு. ஆனா என்னைக்காவது மாறுவாங்கன்னு சொல்லி தேவன் பாருங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் அவர் வருகை டிலே ஆயிட்டு இருக்கு. ஆனா இங்க இந்த சகோதர சிநேகம் இருக்கிற இடத்துல பாருங்க தேவனுடைய பிரசன்னம் இருக்கு. இங்க போட்டிருக்கு, அது ஆரோனுடைய சிரசின் மேல் ஊற்றப்பட்டவனுடைய தாடியிலே வடிகிறதும் அவருடைய அங்கிகளில் இறங்குறதுமான நல்ல தைலம். இந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த தைலம் ஊற்றுவாங்க பாருங்க, அப்படி அப்படியே ஒரு பிரசன்ஸ் அப்படியே இறங்குது, அதுக்கு ஒப்பிடப்படுகிறது.
ஹெர்மோன் மேலும் சியோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனி. அங்கே அப்படியே அந்த பனி அப்படியே அழகா இறங்கி அப்படியே மூடுது பாருங்க. அப்படியே தேவனோட மகிமை பிரசன்னம் சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்துல அப்படியே ஃபில் ஆகுது. இதோ இருவர் என் நாமத்தினால கூடியிருக்காங்க, நான் வாசம் பண்ணுவேன் என்று சொல்றார் இல்லையா? ஏன் அந்த இடத்துல ஒரு ஒன்னஸ்ல ஒரு மனப்பாடில் கூடும் பொழுது அங்கே தேவன் இறங்கி வர்றாரு. அப்படியே அப்படியே பிரசன்னம் இறங்கி வருது. மனுஷன் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் இல்லையா? அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். எங்கே? சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்துல என்ன வருது? ஆசீர்வாதம், ஜீவன். அதைத்தான் இங்க தேவன் சொல்றார். இப்படிப்பட்ட சபையாகிய உங்களுக்கு நான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தரேன், திறந்த வாசலை இதோ உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். இனிமேல் அது யாராலையும் பூட்ட முடியாது. இனிமேல் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் கர்த்தர் நான் திறந்துட்டேன், இனி எதுவும் அதை என்ன பண்ண முடியாது, அடைக்க முடியாது. அதான் இங்க சொல்றாரு. அப்படிப்பட்ட நான் உனக்கு திறந்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் இதோ அப்படின்னு தேவன் சொல்ற எல்லா இடத்துலையுமே நம்ம ரொம்ப டீப்பா நோட் பண்ண வேண்டும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கேன், ஒருவனும் பூட்ட மாட்டான். தேவனே வாயை திறந்து சொல்ல அவர் எப்படிப்பட்டவருங்கிறத அங்க அதுக்கு முன்னாடி இன்ட்ரோல அவர் சொல்றாரு. தான் எப்படிப்பட்டவர்? ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர். அப்படிப்பட்ட நான், சத்தியமுள்ள நான், பரிசுத்தம் உள்ள நான், தாவீதின் திறவுகோலை, தாவீதின் திறவுகோல். தாவீதுக்கு பாருங்க இந்த ஆசீர்வாதம், இந்த ஜீவனெல்லாம், அந்த கிருபை. இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், கிருபையின் காலத்துல இருக்கிறோங்கிறோம். ஆனா தாவீது அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாலேயே அந்த கிருபையில வாழ்ந்தாருங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர், கிருபை என்றும் உள்ளது. கிருப கிருப கிருபைன்னு அதிகமா தாவீதினுடைய வார்த்தைகளை நீங்க பார்க்கலாம். ஏன்னா தாவீதினுடைய தேவனோடு இருக்கிற அந்த நெருக்கம், தேவனோடு அந்த உறவு, தேவன் மேல இருக்கிற அந்த பற்று, அப்படி 24 நாள் அவரை தேடுற உள்ளம், அந்த வாஞ்சித்து கதறுகிற உள்ளம், அது என்ன பண்ணுது? அவருக்கு கிருபையை கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட உள்ளம் தான் பாருங்க மற்றவர்களையும் நேசிக்க முடியும். ஃபர்ஸ்ட் சகோதர சிநேகம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடாது. தேவன் ஆவியானவர் மூலமாக அவருடைய அன்பை நம்ம இருதயத்துல ஊற்றுறாரு. அந்த அன்புல நம்ம நிலைத்திருந்து ஒருவருக்கு ஒரு விட்டு கொடுத்து மன்னித்து இப்படி செயல்படும் பொழுதுதான் பாருங்க இந்த பிரதர்லி லவ்ல நம்ம ஈஸியாக ஆக்டிவேட் பண்ண முடியும். ஏன்னா ஒரு பேசிக்காக பாவத்தில் விழுந்த ஒரு மனுஷனால ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறது, ஒன்னஸ்ல போறதுங்கிறது வராத ஒன்று. சுயநலம் தான் அதிகமாக இருக்கு. ஒருத்தன் ஒன்று செஞ்சுட்டானா அவனுக்கு பதிலுக்கு நாலு செய்யணும் அப்படின்னு தான் தோணுது. ஆனால் தேவ அன்பு ஒரு மனுஷனுக்குள்ள வரும்போது தான் இப்படிப்பட்ட ஒரு சகோதர சிநேகம் வரும். அப்படிப்பட்ட சகோதர சிநேகம் வர்ற இடத்துல தான் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் வரும். அப்ப சும்மா எனக்கு தேவன் திறந்து வாசலை வைக்கிறாருன்னு யாருனாலும் சொல்ல முடியாது. இருதயம் நான் என்ன நேசிக்கிறது போல மற்றவர்களை நேசிக்கிறவனா, அப்படிப்பட்ட இருதயம். அதனாலதான் பாருங்க, தேவனுடைய அன்பு அங்க ஊற்றெடுத்து பெருக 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 அந்த ஆசீர்வாதம் அப்படியே பெருகுகிறது. அப்ப இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரர்களே சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெருக இதை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில தேவனுடைய அந்த திறந்த கதவுகள் வர இதை செய்யுங்க. நிறைய நேரங்கள்ல என் வாழ்க்கையில எதை எடுத்தாலும் பூட்டப்பட்ட மாதிரி இருக்கே, ஒருவேளை தேவன் உங்களுக்கு பூட்டியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது ஓகே. இப்போ நோவா அடைச்சு கதவு மூடினாரு, அது நல்ல காரியம். ஆனா தீமையான விஷயத்துக்காக இப்படி பூட்டப்பட்டிருக்கு, எப்போ நடக்குமோ நடக்காதோ, கெட்ட நேரமா இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எங்கேயாவது இருதயத்தில் இந்த மாதிரி மன்னிக்காத தன்மை, விட்டு கொடுக்காத தன்மை, ஒரு கடினமான இருதயம், மற்றவங்களோட போய் சேர்ந்து பழக முடியாத ஒரு இருதயம், தேவனோட அன்புல செயல்பட முடியாத ஒரு இருதயம், இந்த சுயத்துல இன்னமும் இருக்கிறதெல்லாம் இருந்தா இன்னைக்கு தேவன்கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க, சரண்டர் பண்ணுங்க. ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாரு. ஏன்னா ஆவியின் கனியில மெயினானது ஃபர்ஸ்ட் என்னது? அன்பு. ஹல்லேலூயா. அப்ப அந்த அன்பு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு எல்லாம் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். பாருங்க, இந்த சகோதர சிநேகம் அவங்களுக்கு இருந்ததுனால தான், அந்த அன்புல அவங்க ஆக்டிவேட் பண்ணதுனால தான் பாருங்க தேவன் மேலேயே அவங்களுக்கு அந்த அன்புல இருக்க முடிஞ்சு. எனக்குமே ஒரு நல்ல விஷயம் என் லைஃப்லேயே நான் பார்த்துருக்கேன் பாருங்க. நம்ம எரிச்சல், கசப்பு, வெறுப்பு, கோபம்னு சொல்லி நம்ம அதெல்லாம் ஒரு ஸ்பிரிட் பாருங்க, அதெல்லாம் ஒரு ஆவி. அதை அலோவ் பண்ண அலோவ் பண்ண அலோவ் பண்ண நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வெறுப்பாக பார்க்குறது, எரிச்சு விழுகிறது, கோவப்படுறது, யாரை பார்த்தாலும் பிடிக்காம போகிறது. கொஞ்ச நாள் என்ன ஆகும் அப்படின்னா, நான் பர்சனலாக ஃபீல் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம். கொஞ்ச நாள் அதே ஸ்பிரிட் நமக்குள்ள ஓவராக டாமினேட் பண்ணி தேவனிடத்துல அப்படி பிஹேவ் பண்ண வச்சிரும். எங்கே பார்த்தாலும் வெறுப்பு, எரிச்சல், கோபம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தேவன்ட்டையும் போய் என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டும் பேச முடியாமல், அவர் சொல்கிறதையும் நம்ப முடியாமல், அவருடைய நெருங்க முடியாமல், இப்படியெல்லாம் அந்த ஸ்பிரிட் பாருங்க தேவன்கிட்ட பிரிச்சிரும், ஆசீர்வாதத்தை கெடுத்துரும். ஆகவே என்றைக்குமே நம்ம லைஃப் வந்து தேவனுடைய ஆவியில நிரப்பப்பட்டு அவருடைய கனி கொடுக்குற வாழ்க்கையாக தான் இருக்கணும். அப்போ இப்படி இருப்பது நமக்கு நல்லது. ஏன் நம்ம இந்த அன்புல பெருக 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 ஜீவ தண்ணீர் அப்படியே உள்ள இருந்து புரண்டு ஓட ஆரம்பிக்குது. அது என்ன பண்ணுது, உங்களுக்குள்ள இருக்கிற ட்ரைனஸ் எல்லாம், வறண்ட நிலங்களெல்லாம், வனாந்திரங்களெல்லாம் வயல்வெளியா மாற்றி ஆறுகளா ஓட செய்து அது எக்ஸ்ட்ரா போய் அப்படியே போற இடமெல்லாம் ஜீவன், போற இடமெல்லாம் ஆசீர்வாதம், போற இடமெல்லாம் அந்த ஆறு, போற இடமெல்லாம் எப்படி எல்லா மக்களும் சேர்ந்து அதை யூஸ் பண்றாங்களோ, அந்த ஆத்துல இருக்கிற எத்தனையோ உயிரினங்களுக்கு அது ஆசீர்வாதமா இருக்கோ, அதே போல உங்களுடைய இந்த ஜீவ தண்ணீர் போற இடமெல்லாம் ஆசீர்வாதம். நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. இதன் மூலம் தேவன் என்ன பண்ணுவாரு, மகிமைப்படுவாரு. ஆகவே உங்க இருதயத்துல இன்னைக்கே இந்த அன்பு உங்களுக்குள்ள பெருகும்படி விட்டு கொடுங்க. இந்த சகோதர சிநேகத்துல பெருகுங்க. குறிப்பா நீங்க போற சபையில சகோதர சிநேகம் இருக்கான்னு பாருங்க. இல்லைன்னா ஜெபிங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுங்க, மன்னிங்க. அந்த ஒன்னஸ் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பாருங்க, எல்லா இடங்களிலும் ஏற்றத்தாழ்வு பார்க்கறது, பாரபட்சம், இந்த மாதிரி தான் அதிகமா பார்க்க முடியுது. ஆனா யார்ட்டையும் குறை இல்லைன்னு இல்லை, எல்லாரும் குறையுள்ள மனிதர்கள் தான். ஆனா வேதவசனம் சொல்லுது, யாரும் பர்ஃபெக்ட் கிடையாது, தேவன் ஒருவரை தவிர. ஆகவே அவர் எப்படி நம்மளை பார்க்குறாரு, மன்னிக்கிறார், விட்டு கொடுக்குறாரு, நேசிக்கிறாரு, நம்மளை அரவணைக்கிறார், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறனால இல்லை. அதே போல் அந்த அன்பை கொண்டு மற்றவர்களுக்கு நீங்கள் நேசத்தை கொடுங்க, பாசத்தை கொடுங்க, மன்னிப்பை கொடுங்க, அரவணைப்பை கொடுங்க. விசுவாசத்தில் பலவீனப்பட்டவங்களை தூக்கி விடுங்க. வெளிப்பாடுகள் இல்லாதவங்களுக்கு வெளிப்பாடுகளை கொடுங்க. அன்பால இடை கட்டுங்க. அன்பால ஒரு ஒரு குறைகளை மன்னிங்க, தாங்குங்க. தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம், எப்படிப்பட்ட ஆசீர்வாதம், திறந்த கதவுகளை, ஆசீர்வாதத்தின் கதவுகளை இது உண்மை திறந்து வைக்கிறார். இந்த திறந்த கதவுகளை பத்தி நம்ம பைபிளை நிறைய பார்க்கலாம். பவுல் பார்த்தீங்களா, அப்போஸ்தலர்கள் நிறைய இடங்கள்ல சொல்றாரு, நான் ஒரு இடத்துக்கு போக புறப்பட்டேன், அந்த இடத்துல தேவன் எனக்கு திறந்த வாசலை ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த திறந்த வாசல்ங்கிறது எதை காமிக்குது? அந்த இடத்துல எனக்கு தேவன் ஃபேவர்ஸ் ஏற்படுத்தி வச்சிருக்காரு, எனக்கு அங்கே போய் சக்ஸஸ் பண்றதுக்கு காரியங்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காரு, ஆசீர்வாதம் ரெடியா இருக்குன்னு அர்த்தம். ஆகவே இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில மாற்றிக்கொள்ளுங்க. இதோ திறந்த வாசலை முன்பாக வைக்கிறார், ஒருவனும் அதை பூட்ட முடியாது. ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, இந்த சத்தியத்தின் மூலமாக எங்களுக்குள்ள அந்த ஒரு மனப்பாடு, சகோதர சிநேகம் இருக்கும்படி சொல்லிக் கொடுத்தீரே, நன்றி. இது கேட்குற ஒவ்வொருவரும் இதில் தேரட்டும், பெரிய ஆசீர்வாதங்களை காணட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் தேவனுடைய கிருபையிலும் சமாதானம் நிலைத்திருந்து ஆசீர்வதிக்கப்பட உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.